கெஹெல்பத்தர பத்மேவுக்கு தகவல் வழங்கிய முக்கிய போலீஸ் அதிகாரி அடையாளம் காணப்பட்டுள்ளார். கெஹெல்பத்தர பத்மே, பெக்கோ சமன், தெம்பிலி லயிரு, பானதுரை நிலங்க, கொமண்டோ சலிந்து ஆகியோரிடமிருந்து மீட்கப்பட்ட கையடக்க தொலைபேசிகளிலிருந்து முக்கிய பல தகவல்கள் அம்பலம். பெக்கோ சமனின் மனைவியின் கையடக்க தொலைபேசியிலும் பல்வேறு தகவல்களை பெறுவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இவை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பாதாள குழு தலைவர் கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட 5 சந்தேக நபர்கள் அண்மையில் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்டார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்ட அந்த 5 நபர்களிடமிருந்து 21 கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டன. அந்த 21 கையடக்க தொலைபேசிகளையும் மீட்ட இந்தோனேசிய போலீசார் அவற்றை இலங்கை போலீசாரிடம் கையளித்தார்கள். அவர்கள் அதனூடாக பல்வேறு தகவல்களை தற்போது பெற்று வருகின்றார்கள். அதிலே முக்கிய பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த 21 கையடக்க தொலைபேசிகளில் 6 கையடக்க தொலைபேசிகள் கெஹெல்பத்தர பத்மேவுக்கு சொந்தமானது என கண்டறியப்பட்டிருக்கிறது. அதனூடாக பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கெஹெல்பத்தர பத்மேவுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சர்வதேச போலீசாரின் உதவியோடு அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது அந்த தகவலையும் அந்த புகைப்படத்தோடு அந்த அறிவித்தலையும் இலங்கையில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி ஒருவர் கெஹெல்பத்தர பத்மேவுக்கு வழங்கியிருக்கின்றார். அந்த தகவல் வழங்கிய விடயத்தை கெஹெல்பத்தர பத்மேவினுடைய கையடக்க தொலைபேசியை ஆராய்ந்த போது அதிலிருந்து தெரிய வந்திருப்பதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். அந்த போலீஸ் அதிகாரி யார் என்ற பெயர் மாத்திரம் இன்னும் வெளியிடப்படவில்லை. விசாரணைகளுக்கு அது தடையாக இருக்கும் என்பதால் அந்த பெயர் வெளியிடப்படவில்லை. ஆனால் கெஹெல்பத்தர பத்மேவுக்கு உதவி செய்த, அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கிய போலீசார் தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே இந்த விடயத்தை நாங்கள் வேறொரு காணொலியினூடாக உங்களோடு நாங்கள் பகிர்ந்திருந்தோம். அதாவது இந்தோனேசியாவில் வைத்து கெஹெல்பத்தர பத்மே கைது செய்யப்பட்ட போது அந்த போலீஸ் அதிகாரிகளோடு உரையாடிய கெஹெல்பத்தர பத்மே, எங்களை கைது செய்வதற்கு நீங்கள் இங்கு வந்திருப்பதான தகவல் எங்களுக்கு கிடைத்தது. ஆனால் இன்னும் 2 நாட்கள் கடந்திருந்தால் எங்களுடைய வாளை கூட உங்களால் பிடிக்க முடியாமல் போயிருக்கும் என்று தெரிவித்திருந்தார். எனவே அவர்கள் அங்கு சென்றதை யாரோ ஒரு போலீஸ் அதிகாரி கூறியிருக்கின்றார். அந்த கருப்பாடு யார் என்ற கேள்வியோடு நாங்கள் அந்த காணொலியை பதிவு செய்திருந்தோம். அந்த கருப்பாடு இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கெஹெல்பத்தர பத்மேவினுடைய கையடக்க தொலைபேசிகளில் இருந்து பல்வேறு தகவல்களை பெற்று வரும் போலீசார் அதே போன்று மறுபுறத்தில் இருக்கக்கூடிய பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு, பானதுரை நிலங்க மற்றும் கமாண்டோ சலிந்து ஆகியோருடைய கையடக்க தொலைபேசிகளையும் ஆராய்ந்து வருகின்றனர். அதனூடாகவும் பல்வேறு தகவல்களை பெற்று வருகின்றார்கள். அவற்றையும் கூட மற்றும் ஒரு காணொலியில் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இப்படியான நிலையில் மற்றொரு நபருடைய கையடக்க தொலைபேசியின் தகவல்களையும் பெற்றுக் கொள்வதற்கு போலீசார் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட 5 பேர் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட போது பெக்கோ சமானினுடைய மனைவியும் கூட அங்கு வைத்து கைது செய்யப்பட்டார். அவ்வாறு கைது செய்யப்பட்ட அவர் இந்த 5 பாதாள உலக குழு உறுப்பினர்களும் இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு முன்பதாகவே இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். அவ்வாறு அழைத்து வரப்பட்ட பெக்கோ சமனின் மனைவியான சாதிகா லக்ஷானி தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இவ்வாறு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் இந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய கையடக்க தொலைபேசியின் தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு அனுமதி கோரி போலீசார் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன் அடிப்படையில் தற்போது அவருடைய கையடக்க தொலைபேசியில் உள்ள பல்வேறு தகவல்களை பெறுவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது அந்த கையடக்க தொலைபேசியில் ஃபேஸ் ஐடி, அவருடைய முகத்தை காட்டினால்தான் அந்த கையடக்க தொலைபேசிக்குள் நுழைந்து அந்த தகவல்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். தற்போது அந்த பணியினை போலீசார் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலிருந்தும் பல்வேறு தகவல்களை பெற்று வருகின்றார்கள். அந்த தகவல்கள் தொடர்பாகவும் வெகு விரைவில் உங்களுக்கு நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த கையடக்க தொலைபேசிகள் இல்லாமல் எதையும் செய்ய முடியாத ஒரு நிலை இன்று ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு இந்த கையடக்க தொலைபேசிகள் மூலமாக பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அவற்றை இந்த பாதாள உலக குழுவினரும் சிறப்பாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதில் இந்த தகவல்களிலிருந்து நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் மித்தனிய பகுதியில் பெருந்தொகையான ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்கான ரசாயனங்கள் மீட்கப்பட்டன. அந்த சம்பவத்தோடு தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டார்கள். அவரில் ஒரு முக்கியமான நபர்தான் இந்த சம்பத் மனம்பேரி. அவருடைய கையடக்க தொலைபேசி சிதைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வெள்ளவத்தை பகுதியில் புகையிரத தண்டவாளத்தில் வைத்து அந்த கையடக்க தொலைபேசியை சிதைத்ததாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அதற்கு அவர் ஒரு காரணத்தையும் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு முன்னர் போலீசில் கடமையாற்றியவர் தான் இந்த சம்பத் மனம்பேரி. எனவே சாதாரணமாக இவ்வாறான ஒரு நபர்கள், அதாவது குற்றச்செயல்களோடு தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்களுடைய கையடக்க தொலைபேசியினூடாக எவ்வாறான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தான் நன்றாக அறிந்திருந்ததாகவும் அதன் காரணமாகவே அந்த கையடக்க தொலைபேசியை சிதைத்ததாகவும் சம்பத் மனம்பேரி தெரிவித்திருக்கின்றார். இப்படியாக பாதாள குழுக்களோடு தொடர்புடைய நபர்கள் அல்லது பாதாள குழு உறுப்பினர்கள் சாதாரணமாக நாம் சிந்திப்பதை விட மிக வித்தியாசமாக அதிகமாக பல்வேறு கோணங்களில் சிந்திப்பதை இவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற நடவடிக்கைகள் மூலமாக எமக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி இன்னும் ஏராளமான தகவல்களோடு மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Virakesari, with great achievements moving towards 100 years. For 95 years and beyond, the daily and weekly Virakesari newspapers have been the trusted, enduring voice of the Tamil people. Now we bring you news and entertainment on virakesari.lk and across all social media, reaching every audience. Stay with Virakesari for truth, legacy, and future.
Virakesari சாதனைகளுடன் நூற்றாண்டை நோக்கிய பயணம். ஒவ்வொரு வாசகரின் உணர்ச்சியாய், மொழி உணர்வின் பெருமையாய், பாரம்பரிய தொடர்பாடல் திறனாய், நவீன போக்கை தாங்கும் அடையாளமாய் எம்மை உயர்த்தி வைக்கும் வாசகர்கள், விளம்பரதாரர்கள், பத்திரிகை முகவர்கள், எழுத்தாளர்கள், நலன் விரும்பிகள் சகலருக்கும் நிறைவான நன்றியை சமர்ப்பிக்கின்றோம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.